சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S C, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E. Sri Vijaya Stores, பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள். நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு ப பிள்ளைகள் யாரோ ஒருத்தருக்கு பேர் அகத்தியர் அகத்தியர்னு வச்சுடுறாங்க ஒவ்வொரு குடும்பத்துலையும். அந்த பத்து அகத்தியர் வராங்க. ஒரு அகத்தியர் அதில் குள்ளமாக இருப்பார், இன்னும் ஒரு அகத்தியர் உயரமாக வந்திருப்பார். அது எப்படி அவர் குள்ளம் இவர் உயரம்னு எப்படி சொல்ல முடியும் அகத்தியரை? கம்பராமாயணத்தில் வருகின்ற அகத்தியர் குள்ளமான அகத்தியர்னு சொல்கிறார் பஞ்சவடியில். நான் வணங்குகின்ற அந்த மூல அகத்தியர் உயரமானவர், அகத்திய மா ஞானி, ஆறு அடி உயரம் உள்ளவர். நான் அந்த ஞானி பார்த்தேன். வாரியாருக்கு தெரியாது ஒன்று நமக்கு தெரிஞ்சுட்டு போகிறது இல்லைம்மா. வாரியார் பெருவெள்ளம் இலக்கியத்தில். அவர் அவர் சித்தமாக இருக்கலாம் தெரியாதவர் இல்லை. ஔவையார் ஒருவர் அல்ல, ஔவையாரும் ஒரு ஔவையார் இல்லை. சங்ககால ஔவை, அதாவது மூணு சங்கம் இருக்குது. முதற் சங்கம், கடைச்சங்கம்.
இடைச்சங்கம், கடைச்சங்கம்.
அந்த அந்த சங்கத்தில் மூணு ஔவையார் வந்திருப்பாங்க. திருவள்ளுவர் ஒருவர் அல்ல. இந்த திருக்குறளில் நம்ம ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் தான் எல்லாருக்கும் தெரியும். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் தான் தெரியும் எல்லாருக்கும். அவர் தான் திருவள்ளுவர் தான். திருவள்ளுவர் இன்னொருத்தர் இருக்கிறார், அவர் ஐந்து புத்தகம் எழுதுகிறார். சித்தர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில வரிகளை எல்லாம் காலத்தையே நம்ம கருத முடியல. ஏன்னா மாணிக்க வாசகர் காலமே முரணாகுது.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இங்க ஞானிகள் பத்தி பேசுறோம். ஆஹ் பரம்பொருளை அடையிறதுக்கு ஞானிகளும் சித்தர்களும் வந்து அவர்களுடைய கால்களை பிடிச்சாலே வந்து பரம்பொருளை அடைஞ்சிடலாம், அந்த மெய்ப்பொருளை உணர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த ஞானிகளுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னு சொன்னா அகஸ்தியரை சொல்லுவாங்க, அகத்திய மாமுனிவரை. இவர் வந்து குறுமுனி அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து உயரத்துல குள்ளமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை கேள்வி. அகத்தியர் எப்படி இருப்பார்? அவருடைய தோற்றம் அப்படிங்கிறது உண்மையிலுமே குள்ளமா தான் இருக்குமா?
முதல்ல அகத்தியர் எத்தனை பேர்னு தெரியணும் இல்லையா? ஒரு அகத்தியராக இருந்தால் நீங்கள் இவர் குள்ளமானவன்னு சொல்லலாம். இந்த இந்த கிராமத்தில் ஒரு ஐம்பது பேர் இருக்கிறாங்க. ஐம்பது பேரில் ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு ப பிள்ளைகள் யாரோ ஒருத்தருக்கு பேர் அகத்தியர் அகத்தியர்னு வச்சுடுறாங்க ஒவ்வொரு குடும்பத்துலேயும். அந்த பத்து அகத்தியர் வராங்க. ஒரு அகத்தியர் அதில் குள்ளமாக இருப்பார், இன்னும் ஒரு அகத்தியர் உயரமாக வந்திருப்பார். அது எப்படி அவர் குள்ளம் இவர் உயரம்னு எப்படி சொல்ல முடியும் அகத்தியரை? அப்போ அகத்தியர் என்பது ஒருவர் மட்டுமல்ல, அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிடணும். அச்சா, இப்போ வாரியார்கிட்ட வரப்பாரு. அவர் வேறு ஒரு முத்திரை நல்லா குத்தினார், வாய்மையை வெல்லும்னு அரசாங்க முத்திரை மாதிரி குத்தி விட்டார். குள்ளமானவர்னு சொல்லிட்டார் அவர். அவர் எந்த இடத்துல சொன்னாருன்றது சொல்கிறேன். வாரியார் கம்பராமாயணத்தை பேசுகிற போது சொல்கிறார். கம்பராமாயணத்தில் வருகின்ற அகத்தியர் குள்ளமான அகத்தியர்னு சொல்கிறார் பஞ்சவடியில். எப்படி சொல்கிறாருன்னா, அவர் ஒரு வரியும் சொல்கிறார், வாரியார் அதுக்குரிய வரியை சொல்கிறார். நின்றவனை வந்த நெடியோன் வணங்கினான், நின்றவனை வந்த நெடியோன் வணங்கினான். பஞ்சவடியில் நின்றவர் யார்? அகத்தியர். வந்தவன் யார் வணங்குறதுக்கு? ராமன். அவன் ஆறு அடி உயரம், அகத்தியர் குள்ளம். அதனால் அந்த பாட்டு எப்படி வருது? வாரியார் தப்பாக சொல்லலை, கம்பராமாயணத்தில் இருக்கிற வரி தான் அவர் விளக்கம் சொல்கிறாரு. கம்பராமாயணத்தில் வருகின்ற அகத்தியர் குள்ளமானவர், எல்லா அகத்தியரும் இல்லை.
இப்ப குருமுனி அப்படின்னு தானே சொல்றோம் அகஸ்தியரை.
குருமுனின்னு ஒரு வார்த்தை வருவதற்கு ரெண்டு, அந்த ரூ வந்து சின்ன ரூ பெரிய ரூன்னு எங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுத்தாங்க. அது தமிழாசிரியர்களாக இருந்தால் வல்லின ரூ இடையின ரூன்னு சொல்லுவாங்க. எனக்கு நீங்கள் அதை பார்த்துங்க. ரெண்டு ரூ இருக்குது. ஒரு ரூ போட்டால் குரு என்றது ஆசான், குரு ஆசிரியர் அப்படின்னு வரும். குரு மாணவன், ஆசிரியர் மாணவன் அப்படி வரும். இன்னொரு ரூ என்பது உயரமானவன் குள்ளமானவன் போது குள்ளமானவன் குறிக்கும். குரு என்றால் சிறியன்னு அர்த்தம். குறு வழி, குறுகிய வழி, அப்போ சின்னதுன்னு தானே சொல்கிறோம். அப்போ உயரம் சின்னவர், அவர் அகலத்திலையா நெட்டையிலையான்னு வேணாம், சின்னவர். ஆக குரு என்பது அளவில் குறுகியதுன்னு அர்த்தம். அப்போ குறுகியது என்கின்ற அந்த ரூ போட்டால் இவர் குள்ளமானவர் அப்படின்னு அர்த்தம். கம்பராமாயணத்தினுடைய அந்த வரிப்படி வாரியார் சொன்னது குள்ளமான முனிவர். அதுக்கேற்ற மாதிரி அவன் படம் எடுத்தான். சீர்காழி கோவிந்தராஜனை போட்டு நடித்தாங்க. அவர் ஏற்கனவே குள்ளம், டிஎம் சவுந்தரராஜனை போட்டு நடித்தா கொஞ்சம் உயரமாக இருந்திருப்பார். அதனால் அந்த அந்த உயரமும் அந்த திரைப்படத்தில் வந்த மாதிரி அவர் குள்ளமாக காமிச்சிட்டாங்க. ஆனால் நான் சொல்லுங்க என்ன, நான் வணங்குகின்ற அந்த மூல அகத்தியர் உயரமானவர், அகத்திய மா ஞானி, ஆறு அடி உயரம் உள்ளவர். நான் அந்த ஞானி பார்த்தேன், சித்தர்கள் பாட்டில் இருக்குது. அங்கே எங்கேயும் குருமுனின்னு கிடையாது, ஆனால் குருமுனின்னு இருக்குது. அவருக்கும் குரு, எல்லாமே குருமுனி தான். குள்ளமாக இருந்தாலும் உயரமாக இருந்தாலும் குருமுனி தான்.
உயரமானவர் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் சித்தர்கள் பாட்டுல இருக்கு?
இந்த சின்னவராக பெரியவராக இந்த ரூ இந்த ஒரு ரூ போட்டதுனால தான் இந்த பிரச்சனை. இந்த கம்பர் பண்ண வேலை கம்பராமாயணத்தில் வாரியாரும் அதை பேச வேண்டி வந்துருச்சு. கம்பராமாயணம் பேசும்போது வாரியார் பின்ன மாத்தியா சொல்ல முடியும்? அதனால் அவர் அந்த கம்பராமாயணத்தில் இருக்கிறபடி வாரியார் அதை முன்மொழிஞ்சு அதை சொன்னார். ஆனால் சித்த மார்க்கத்தில் வா வாரியார் பார்த்தாருன்னா அப்படி சொல்ல மாட்டார். அதனால் அவர் கம்பராமாயணம் பேசும்போது தான் அதை சொன்னாரே தவிர வாரியார் அகத்தியர் ஒட்டுமொத்தமாக அவர் யா வாரியாருக்கு தெரியாது ஒன்று நமக்கு தெரிஞ்சுட்டு போகிறது இல்லைம்மா. வாரியார் பெருவெள்ளம் இலக்கியத்தில், அவர் அவர் சித்தமார்க்கெல்லாம் தெரியாதவர் இல்லை. ஆனால் அகத்தியரை பற்றி அவருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் க கம்பராமாயணத்தில் பேசுகிற போது நின்றவனை வந்த நெடியோன் வணங்கினான்னு சொல்லும்போது அதுக்கு எதிர்ப்பதமாக அவர் தமிழாசிரியர் வித்வானுக்கு சமமான ஒரு வா வாரியார். நெடியோன்னா உயரமானவன் அர்த்தம். நல்லா பாருங்க, அந்த அந்த சொல்லுல அந்த வரியில் எப்படி விளக்கம் வருது பாருங்க. நின்றவனை நின்றான், யார் ஒரு ஆள் நின்னான், எக்ஸ்ஆர் ஒய், அவன் எவ்வளோ உயரம், அந்த உயரத்தை பற்றி கவலை இல்லை. நின்றான், நின்றவன் யார்? அகத்தியர்.
நின்றவனை வந்த நெடியோன் வணங்கினான். நின்றவனை அந்த அகத்தியரை வணங்கினான். வந்தவன் யாரு? நெடியோன். இப்போ இவர் என்ன பண்ணிட்டாரு, அதுக்கு எதிர்பார்த்தாதான் அடிச்சார். நெடியோன்னா அப்போ அதுக்கு எதிர்பார்தான் யார் எடுத்துக்கிட்டது?
உயர்ந்தவர், உயரமானவர், குள்ளமானவர், வாரியார்.
இத்த இப்படி அர்த்தம் கொள்ள சொன்னது யாரு?
கம்பர் ராமாயணத்துல
கம்பர். கம்பர் அப்படி வர்ணிச்சாரு. அதனால அவர் கம்பர் பார்த்த அவர் வந்து கொல்லமாக்கிட்டாரு. அதனால அகத்தியர் சாதாரண ஒரு அகத்தியர் இல்லை, எத்தனையோ அகத்தியர், அதில் ஒரு அகத்தியர் குள்ளமாக இருந்ததுனால தப்பும் இல்லை. அதனால கம்பராமாயணத்தில் வந்த அகத்தியரை பற்றி நமக்கு என்ன, அவர் குரு தானே, அதனால குருமுனினே சொல்லுமே, அதனால தப்பு. ஔவையார் ஒருவர் அல்ல, ஔவையாரும் ஒரு ஔவையார் இல்லை. சங்ககால ஔவை, அதாவது மூணு சங்கம் இருக்குது, முதற் சங்கம், கடைச்சங்கம்.
இடைச்சங்கம், கடைச்சங்கம்.
அந்த அந்த சங்கத்தில் மூணு ஔவையார் வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அதெல்லாம் சங்கமெல்லாம் முடிஞ்சு இப்போ ஒரு ஔவையார் வந்தாங்க. எந்த ஔவையார்னு தெரியல. ஆனால் படத்தில் ஒரு ஔவையார் காட்டுறான், எல்லா படத்தையும் காமிக்கிறான். எப்படி எப்படியோ அந்த இலக்கியங்கள் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாட்டெலாம் வருது. இப்போ முருகனிடத்தில் ஔவையார் வந்து சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா, இதெல்லாம் கேட்க அதெல்லாம் இலக்கியத்தில் வருது. திருமுருகாற்றுப்படை இதெல்லாம் இந்த இலக்கியங்கள்லாம் வரும். அதனால் ஔவையார் ஒருவர் அல்ல, திருவள்ளுவர் ஒருவர் அல்ல. இந்த திருக்குறளில் நம்ம ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளை தான் எல்லாருக்கும் தெரியும். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் தான் தெரியும் எல்லாருக்கும். அவர் தான் திருவள்ளுவர் இருந்தார். திருவள்ளுவர் இன்னொருத்தர் இருக்கிறார், அவர் ஐந்து புத்தகம் எழுதுகிறார். அவர் ஐந்து புத்தகத்து மட்டும் இல்லை, ஐந்து புத்தகத்தில் க வைத்தியமெல்லாம் எழுதுகிறார் திருவள்ளுவர். திருவள்ளுவர் ஞானம்னு இருக்குது ஒரு நூல். திருவள்ளுவர் ஞானம் ஐயாயிரம் பா ஐயாயிரம் பாடலுக்கு மேலே இருக்குது. அப்போ சுப்பிரமணியர் ஞானம்னு வேற ஒருத்தர் பாடி பண்ணிக்கிறார், போகர் சுப்பிரமணியர் ஞானம்னு போகர் பண்ணிக்கிறார். அதுபோல் திருவள்ளுவர் ஞானம்னு திருவள்ளுவரே பண்ணிக்கிறார். இன்னொன்று, இந்த மாதிரியான இந்த செய்திகளெல்லாம் நான் ஏறக்குறைய நான் நிறைய நூல்களில் படிக்கிறேன். ஆசிரியர்கள் நல்லா குறிப்பிடுறாங்க. எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, சித்தர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில வரிகளை எல்லாம் காலத்தையே நம்ம கருத முடியல. ஏன்னா மாணிக்க வாசகர் காலமே முரணாகுது, திருமூலர் காலமும் முரணாகுது. சில செய்திகள்லாம் இவங்க கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்லும்போது ஆராய்ச்சி செய்கிறாங்க. நான் நாளடைவில் நம்ம தமிழ் அறிஞர்கள் ஆராய்ச்சிகள் செய்கிறாங்க. அப்படி செய்யும்போது காலத்தை அவங்களால அறுதிட்டு சொல்ல முடியல. மறைமலை அடிகள் கூட ஒரு இடத்துல என்ன சொல்கிறாரு, இதை அவங்க அந்த ஆராய்ச்சியை விட்டுடுவோம், இதில் நம்ம போக வேணான்றார். ஏன்னா அந்த கல்வெட்டுப்படி அந்த எழுத்து வரி வகைப்படி வேற ஒரு காலமாக அது பதிவாகுது. ஆனால் சொற்கள் வந்து இந்த காலத்தில் இந்த சொற்கள் புழக்கத்தில் இல்லை, அந்த சமகாலத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு நூலில் இன்னொரு இலக்கியத்தில் அப்படி இருக்குதுன்னு சொல்லி காட்டும்போது முரண்படுது. அதனால் இந்த ஆராய்ச்சிக்கெல்லாம் போகிற போது இன்னொன்று நான் என்ன நான் இப்போல்லாம் என்ன நினைக்கிறேன்னா, கருத்தை விட்டு எடுத்துக்குவோம், மற்றதெல்லாம் விட்டுடுவோம், நல்ல செய்தியை எடுத்துக்குவோம். அண்ணன் பறவை மாதிரி விடுவோம். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிக்கின்னு ஆர்குமெண்ட் பண்ணிக்கின்னு என்ன பண்ண போகிறோம்? இப்போ இதுக்காக நமக்கு நமக்கு இதெல்லாம் பேசி நமக்கு பொழுது போயிடும். இப்போ ஏ என்னுடைய வயசுக்கு இன்னும் நான் இன்னும் எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறேன்? அது வரல இந்த மீன் கதையெல்லாம் ஏன் பேசியிருப்பானே, ஆராய்ச்சிலாம் எனக்கு எதுக்கு, நல்லதை பேசுவோம், நல்லதை சொல்லுவோம். அந்த எண்ணத்துக்கு இப்போ நான் வந்துட்டேன்.
நிறைய விஷயங்களை வந்து பதிவு செய்திருந்தீங்க. கடவுள் அப்படிங்கிறதுக்கு நமக்கும் இடையில இருக்கிற அந்த நடுவுல எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆணித்தரமா பதிவு செய்திருந்தீங்க. தமிழால் இறைவனை தொழும்போது கிடைக்கப்பெற ஆஹ் ஒரு மிகப்பெரிய பெருபேறு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது இந்த காணொலியை பாக்குறவங்களுக்கு வந்து நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech C S C, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E. Sri Vijaya Stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள். நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.